தூக்கம் வந்துட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். நான் கச்சல இப்போ ஒரு வீடியோ போட்டேன், அந்த கமெண்டை பார்த்தேன். என்ன நான் சொல்கிறேன் கேளுங்க. ஒரே வார்த்தை, அண்ணன் என்னாச்சாதான் தம்பி தம்பின்னு தாங்கினாலும் சரிதான், தன் ரத்தத்தோட பிறக்காம பார்த்தீங்களா, அவனை மிஞ்சி யாரும் வர முடியாது. அதுலேயும் நூத்துல ஒன்று தான் அடுத்த ஆள் நம்மளுக்கு தம்பியாக பாசமாக இருக்க முடியும். அதில் சிலவங்கள நான் மறக்க மாட்டேன். அதில் வந்து என் கூட இருக்கிற என் தம்பி ஆனந்தை நான் மறக்க மாட்டேன். என்ன மற்ற தம்பினாலும் சரிதான், அவனை அண்ணனாலும் சரிதான், அவனை எதுனாலும் சரிதான், எது எது இருக்கோ அது புத்தியை அது காமிச்சிடும். நம்ம தம்பின்னு தாங்கினாலும் சரிதான், நொம்பின்னு தாங்கினாலும் சரிதான், அவன் புத்தி அது அது அப்படி தான் இருக்கும். அதனால் வந்து யாரையுமே இனிமே வந்து நம்ம நம்பக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு உயிராக இருக்காங்களா, நம்மளுக்கு அவங்களுக்காக நம்ம கோடி ரூபானாலும் நம்ம நல்லாயி கோடி ரூபானாலும் அவங்க நல்லா செய்யலாம். அதான் என்னுடைய பாலிசி. இம்ம நன்றி கெட்ட உலகம், இதுதான் உண்மையான ஒரு வார்த்தை.